அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை. இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லைவ் வர்றதுக்கு விருப்பம் இருக்குது. எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ லைவுக்கு நான் வந்து மூணு மணிக்கு வரதுக்கு ரெடியாக இருக்கேன். குறைஞ்சது ப பதினஞ்சாவது இல்லை கமெண்ட்ஸ் வந்ததுன்னா உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் வர்றதுக்கு ரெடியாக இருங்க. அதில் உங்களோட சுயஜாதகத்துக்கு உண்டான கேள்வியை கேட்கலாம். இந்த மாதிரி பொது பலனை விட சுயஜாதக பலன் ரொம்பவே நல்லது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து அமாவாசையும் பிரதமையும் திதி இருக்குது. ரெண்டு திதி கலந்துருக்கறனால அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு நாள் சரியாக இல்லை. நாளை வந்து பயனுள்ள வகையில் கொண்டு போகிறதும் பைரவருக்கு விளக்கு போடுறதும் ரொம்பவே உகந்ததாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக உங்களோட உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியும் அதுக்கு பிறகு பிரதம திதியும் இருக்குது. காலையில் பதினொன்று நாற்பது வரைக்கும் அமாவாசை திதி. முன்னோர்களுக்கு இன்னைக்கு தான் வந்து திதி கொடுக்குறதோ இல்லைன்னா வந்து சாமி ப படைக்கிறதோ நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில நட்சத்திரம் காலையில் பன்னெண்டு பதினாறுக்கு முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க மக நட்சத்திரமாக இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோக மரண யோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது நாலுலேருந்து பத்து முப்பத்தெட்டு வரைக்கும் பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். யமகண்டம் காலை மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூணு பதினெட்டு வரை. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழு முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. மக நட்சத்திரத்தில் சரி, அமாவாசை திதியிலையும் சரி, சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற இது கிடையாது. சண்டை, போர், ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்யறது, கிணறு வெட்ட, தாலி செய்ய, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு தான் பயன்படுத்த முடியுமே தவிர மந்திரம் பயன்படுத்துறதுக்கோ அந்த மாதிரி தான் பயன்படுத்தலாமே தவிர சுபகாரிய முயற்சிகளோ சுப விஷயங்களோ புதிய முயற்சிகளையோ தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு கவலை, மிதுன ராசிக்கு பக்தி, கடக ராசிக்கு பரிசு, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு சிக்கல், தனுசு ராசிக்கு நோய், மகர ராசிக்கு லாபம், கும்ப ராசிக்கு திறமை, மீன ராசிக்கு சாதனை. இது ஒற்றை வார்த்தை ராசி பலன் வந்து நிறைய ஷார்ட்ஸாக வந்துகிட்டு இருக்கு. அதையும் பாருங்கள். லக்கி நம்பர்ஸும் ஷார்ட்ஸாக வந்துட்டு இருக்கு. பயன்படுத்திக்கிறது நல்லது உங்களோட உங்களுக்காக. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் பொறுப்புகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது.
சூரியன், கேது, சந்திரன் இணைவு வந்து அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. உங்களோட மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட கோபங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. சவாலான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. மனசில் வந்து சமநிலை இல்லாமல் போக பதட்டம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமோ இல்லைன்னா பெரிய பலன்கள் எதிர்பார்க்காம நாளை கேஷுவலாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா நாளில் உங்களுக்கு பிரச்சனை குறைவாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக, கவனமாக, பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியதும் இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிற பதட்டம், வெளியில் இருக்கிற டென்ஷன், குழப்பங்கள் எல்லாத்தையும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைகளை தவிர்த்துருங்க. உங்களோட கோபம், எரிச்சல்லாம் குறைக்க வேண்டியது அவசியம். துணைக்கூட சகஜமான அணுகுமுறை உறவை நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பண இழப்போ செலவுகளை விரயமோ பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லை, பதட்டங்கள் குழப்பத்தினால முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்காக இருக்குது. நாளை வந்து சரியாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிதானமாக புத்திசாலித்தனமாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கும் சரி இன்னைக்கு பதட்டமும் குழப்பமும் நிறையவே தான் இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள், சந்தோஷங்களை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்தது விருப்பங்கள் நிறைவேறும், விரும்பியது நடக்கும்லாம் யோ யோசிக்காதீங்க. சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும் வளைஞ்சு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பணத்தால், பணப்பற்றாக்குறையால் பிரச்சனைகள் ஏற்படலாம். சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. யார் பேச்சுக்கும் நீங்கள் தலையிடாமல் உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு போகிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி எதுவும் பெருசாக எதிர்பார்க்காம நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு மட்டும் முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைட்டாக உங்களால் ஒழுங்குமுறையாக உங்களோட வேலைகளை செய்ய முடியாமல் இருக்குது. கரெக்டாக திட்டமிட்டு வேலைகளை தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. வேலை இழப்போ இல்லைன்னா வேலையில் பிரச்சனைகளோ அதிகமாக சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பணப்பற்றாக்குறையும், குழப்பமான மனநிலையும் துணைக்கிட்ட கோபமாகவும் தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பழைய பிரச்சனையெல்லாம் கலராதீங்க. உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்க எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. துணையோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளவு வளர்ச்சி சிறப்பாக இல்லை. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை பத்திரமா அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க. கையிலே எடுத்துகிட்டு பயணம் செய்யாதீங்க. பணத்தை தொலைச்சிட்டு வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவே பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முதுகு வலி, தலைவலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது. நாளை வந்து ம மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களோட முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கை நிறையவே இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு உறவுகளோட வருகை பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு குடும்பத்திலையும் சரி, நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு ஆதரவும் இருக்கிறது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. திட்டமிட்டு நாளை கொண்டு போங்க. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட தனித்திறமையை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். செயல்திறனில் நல்ல ஒரு பக்குவமும் நல்ல ஒரு பலனும் கிடைக்கிற நாளாக இருக்குது. உங்களோட செயல்களுக்கு, வேலைகளுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. செய்கிற காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நட்பாகவும் சகஜமாகவும் ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதல் ஏற்படலாம். மனசு விட்டு பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே சாதகமாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். கண பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பை வளர்க்க வேண்டிய நாளாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு ஆரோக்கிய குறைபாடு எதுவும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. நாளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஜாலியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளால் இன்றைக்கி செய்கிற காரியங்கள்லையும் சுற்றி இருக்கிறவங்க கூடயும் தேவையில்லாத பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்கும். கவனம். உங்களோட உங்ககிட்ட இன்னைக்கு பொறுமையும் உறுதியும் அதிகமாக தேவைப்பட வேண்டிய நாளாக இருக்கும். உங்களோட அணுகுமுறையில் எந்த ஒரு அவசரமோ வேகமோ வேண்டாம். நல்லா நீங்கள் செய்கிற காரியங்களை திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் உறவினர்களால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாய் அழுத புதுசாக யாராவது இருக்கும் போது அவங்கக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இல்லை, அதுக்காக சண்டை போடாதீங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு பிரச்சனைகளை வளர்க்காதீங்க. இது உங்களுக்கு தான் நெகட்டிவாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க, திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்தி கோபத்தையும் எரிச்சலையும் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை பெருசாக்குற மாதிரி இருக்குது. நிது அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு நிதானமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள், குடும்பத்துக்காக ப வீட்டு புனரமைப்பு செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணப்பற்றாக்குறை இரு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் உங்ககிட்ட ஆற்றல் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நிறமாக இருக்குது, சில்வர் கலர். நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பொறுமையும் நிதானமும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு தெளிவும் குழப்பமும் சேர்ந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பலன்களை பொறுத்தளவுக்கு கலவையான பலன்கள் தான். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ எதிர்பார்க்காதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும்னு கொண்டு போகிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் மிதமான பலன்கள் தான் உண்டு. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால அதனால் நேரங்கள் அதிகமாக செ செலவழிக்கிற மாதிரி இருக்கும். மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நல்லதா கெட்டதான்லாம் எதுவும் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் தள்ளி போடுறது நல்லது. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகளையோ பண சம்பந்தமான முடிவுகளையோ இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதை திட்டமிட்டு உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் உங்களோட முழு திறமையும் பயன்படுத்திக்கங்க. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போங்க. அவங்களோட ஆதரவு இருந்தால் நாள் உங்களுக்கு சுமூகமாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட கவனமாக உரையா உரையாட வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. உறவில் பிணைப்பு குறைய வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் ஏற்படுற பிரச்சனைகள் உங்களுக்கும் துணைக்கும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாதீங்க. மோதல் அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பண இழப்போ பண விரயமோ ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகள் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறத அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. செலவுகளை கண்காணித்து சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் ஏற்படலாம். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், சீதோஷ்ண நிலை மாற்றங்கள் பார்த்து ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது. உங்களோட மனநிலையும் சரியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்கிறோம். உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, உற்சாகமாக வச்சுக்கோங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சினிமாவுக்கு போங்க. உங்களை அதாவது யாரையும் எதிர்பார்க்காம தனிமையில் இனிமை காண்றது எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாளில் கொண்டு போகலாம். இன்றைக்கி பல விஷயங்கள் நல்லது எது கெட்டது எதுன்னு உங்களால் உணர முடியும். சுற்றி இருக்கிறவங்களையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பாசிட்டிவான பலன்கள் எல்லா விஷயத்துலையும் கிடைக்காது. பெரிய பிரச்சனைகள் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம், நிதானமாக பொறுமையாக யோசித்து செயல்களை செய்கிறதும் யோசித்து பேசுகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு அட்வைஸாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை உங்களோட திறமையாக வே வேலைகளை திறமையாக செய்ய முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் நிறைய இருக்குது. நிறைய சவால்கள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்படலாம். அவங்கக்கிட்ட கம்யூனிகேஷனால் இஷ்யூ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை சரியாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பொறுமை இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அமைதியாக பேசி நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்களோட கருத்துக்களை முக்கிய முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சில விஷயங்களை மாற்றி அவங்களுக்கு எடுத்து சொல்கிறது பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக உதவும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்குது, பண இழப்பு இருக்கலாம். உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியம். வீண் செலவுகள் தெரியாமல் நடக்கிறதுக்கு அதிக அளவுகள் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்துல கவனமாக இருக்கணும். செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, உஷ்ணமான இருக்குது. அதிக அளவு நீர் சாப்பிட்றதும் காரமான உணவுகளை தவிர்க்கிறதும் நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு எதிர்பாராத தனவரவும் நல்லாவே இருக்குது. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தர விஷயங்கள் நல்லா இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல பலனுக்கு நல்ல வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உணர்வு உங்களோட உ வெற்றியோட உச்சத்துக்கு அழைத்து போகிற மாதிரி இருக்கும். மனசு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுனால எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இன்றைக்கே அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நாளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. செய்கிற செயல்கள் நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில், முன்னேற்றத்துக்கு உண்டான வகையில் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உறவில் நல்ல ஒரு நெ நெருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பரஸ்பர பேச்சும் எதிர்காலத்துக்கு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களும் நிறையவே இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசலாம். சில இனிமையான தருணங்களையும் அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள். எதிர்பாராத தனவரவு இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு உபரி பணமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு நீண்ட கால திட்டம் ஒன்று செய்யப்படலாம். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு திருப்தி ஆரோக்கியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. உற்சாகமாக கொண்டாடுங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நல்லாவே இருக்குது. பாதிப்புகள் எதுவும் கிடையாது. செய்கிற காரியங்கள் ச செயல்கள் கொஞ்சம் அனுகூலமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி நிலவும். குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கும் வேலைகளுக்கும் நல்ல ஒரு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை வந்து அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட பெரு பசங்களை நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்கலாம். எது சுபகாரிய முயற்சிகளில் சின்ன முன்னேற்றம் இருக்குது, கவலை இல்லை. உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. திருப்திகரமான நாளாக இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நட்புகள் அதிகமாக ஏற்படுற நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். துணையோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தி அளிக்கும். துணைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. கையில் வர பணம் நல்லாவே முதலீடு செய்யறதுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். சேமிப்பும் நல்லா இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறது ரொம்பவே அவசியம். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது, கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் நல்ல ஒரு திடமான உடல் மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக தான் இருக்குது. உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவான நாளாக இருக்குது. நீங்கள் எதிர்பாராத வகையில் நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்களில் பழைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்யுங்க. பசங்களால் தேவையில்லாத வீண் செலவுகளோ இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத சில நிச்சயமில்லாத பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது முழுக்க முழுக்க உங்களோட தவறுகளால், கவனக்குறைவால் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மை தீமை கலந்து இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து இருந்து பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் சவால்கள் அதிகமாக தான் இருக்குது. பொறுமையாக உங்களோட நாளை ரொம்பவே அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக பதட்டப்படாதீங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அது பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு எப்படி தீர்க்கிறதுன்னு பேசி முடிவெடுங்க. பணப்பற்றாக்குறை இருந்தாலும் சமாளிக்க முடியும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லைன்னு வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திறமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக செய்யுங்க. தவறுகள் செஞ்சுட்டு செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட கவனமாக பார்த்து பேசணும். கொஞ்சம் ஜாலியாக கேஷுவலாக துணைக்கிட்ட பேச வேண்டியது அவசியம். அவங்க பேசுகிற வார்த்தைகளை ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை சீரியஸாக எடுக்க எடுத்து பிரச்சனை ஆக்காமல் வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கூடுதல் செலவுகள் பொறுப்புகள் காரணமாக இருக்குது. எதிர்கால நலன் கருதி சேமிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சத்தான உணவை சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. உடம்புல சோர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலராக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகணுன்னா அமைதி ரொம்பவே அவசியமாக தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இனம் புரியாத வேதனைகள், கவலைகள், மனசுக்குள்ளே என்னன்னே தெரியாமல் ஒரு அரிச்சு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. எது நடக்கும் நடக்காது, எது நல்லது கெட்டதுன்னு தேவையில்லாத உங்களை போட்டு நீங்கள் குழப்பிக்காதீங்க. மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். காலையிலேயே பைரவருக்கு விளக்கு போடுறது ரொம்பவே நல்லது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. பதட்டங்கள் நிறைய இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதிக அளவில் யோசிக்காதீங்க. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். கோயிலுக்கு போகிறதோ தியானம் செய்கிறதோ நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உறவினர்களால் உறவினர்கள் கூட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனம், நிதானம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அதனால் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் காரணமாக வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில எதிர்பாராத சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பயணத்தினால அலைச்சலும் வேலைகளில் பிரச்சனைகளும் ஏற்பட கவனம் வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே சோர்வடைகிற மாதிரி இருக்குது. பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் அந்த ஈகோவை அதிகப்படுத்தி தொணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். தொணைக்கிட்ட நல்லுறவை பராமரிக்க அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை பணம் பலன் தர வகையில் இல்லை. வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வர வேண்டிய பணம் வராமல் உங்களுக்கு கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். பணத்தை நம்பி வர வேண்டிய பணத்தை நம்பி பொறுப்புகள் இல்லை, வார்த்தைகள் கொடுக்காம இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கவனம், செரிமான பிரச்சனைகள் இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. பொறுமையாக நிதானமும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாகவும் இனிமையான நாளாக தான் இருக்குது. பெரிய அளவில் அலட்டிக்கெல்லாம் வேணாம். எல்லா விஷயமும் கேஷுவலாக கொண்டு போவீங்க. ஈஸியாகவே உங்களோட வேலைகள் எல்லாமே இருக்கும். நிறைய விஷயங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்லாவே திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கும் உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ளதாகவும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவுகள் கூடயும் சரி, கூட வேலை கூட வேலை செய்கிறவங்க கூடயும் சரி, பயணங்கள் நல்ல ஒரு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன முன்னேற்றங்கள் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாளில் எல்லாரோட ஆதரவும் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் திறமைகளை பயன்படுத்தி வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். டீம் லஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு பாராட்டி செய்யக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே உற்சாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் ரொம்பவே உற்சாகமாக செய்வீங்க. நல்ல ஒரு எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் த பரஸ்பர புரிதல் நல்லாவே இருக்குது. நீங்கள் சொல்ல வர்றதை தொண புரிஞ்சுக்கிட்டு த ச சில விஷயங்கள் செய்கிறது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மனசு விட்டு பேசுவீங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வும் எதிர்காலத்துக்கான முடிவுகளும் எடுக்க உகந்த நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகையோ வரவோ நல்லாவே இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. சேமிப்புக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான மனநிலையோட சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் அஞ்சு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. உற்சாகமாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுறது சந்தோஷத்தை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி, கடைசி ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பும் மகிழ்ச்சியும் துள்ளி குதிச்சுட்டு ஓடுற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் என்னவா என்ன பிரச்சனை இருந்தாலும் எதையும் கண்டுக்காமல் ஜாலியாக உங்களோட நாளை கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை.
செய்கிற விஷயங்கள் அனுகூலமான பலன்கள் தரும். சுறுசுறுப்பாக நாள் இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்ககிட்ட உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கு. பணவரவும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் ஏற்ற நாளாக இருக்குது. தனக்கூட மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் உதவியும் உங்களுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைகளை நிரூபி நிரூபிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் பார்த்தீங்கன்னா எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். செய்கிற வேலைகள், புதிய யுக்திகளை கையாள விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாராட்டுக்குரியதாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அந்யோன்யம் அதிகமாகும். ரெண்டு பேரும் மனசு விட்டு வெளியே பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிவு எடுக்கலாம். ஏன் பசங்களோட எதிர்காலம் குறித்து முடிவு எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பலன் தர வகையில் நாள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் போதுமானதாக இருக்குது. கையிருப்பு போதுமானதாக இருக்கும். உபரி பணத்தை அதிக அளவில் சேமிப்பீங்க. அதே மாதிரி பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நலமான நாள். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்குது. நாளை ஜாலியாக கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளிர் நீளமாக இருக்குது. நாள் வந்து மீன ராசிக்கு மகிழ்ச்சிகரமாகவும் உற்சாகமாகவும் இருக்குது. எந்த ஒரு தடை இடை இடர்பாடு எதுவும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் டெலிகாஸ்ட் வர விருப்பம் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் அதிகமாக கமெண்ட் வரீங்களோ, குறைஞ்சது இருபது கமெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் மூணு மணிக்கு லைவ்ல வருவேன். இல்லைனா எனக்கும் ஏகப்பட்ட கால்ஸ் வருது. ஆன்லைன் நிறைய சேட்ஸு நிறைய வந்து அஸ்ட்ராலஜி போய்கிட்டு இருக்கு. சுயஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க உங்களோட என்னோட டிஎம் இன்ஸ்டா ஐடிக்கு டிஎம் பண்ணுங்கள். அதிலேருந்து நீங்கள் வந்து உங்களோட சுயஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. இது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிஞ்சி போனால் இப்போது பார்வை வியூவர்ஸ் கம்மியாயிட்டாங்க. அதனால் எங்களுக்கும் வந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். லைவ் வரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். இருபது கமெண்ட் மேலே வந்ததுன்னா கண்டிப்பாக நான் லைவ்ல வருவேன். இல்லைனா என்னோடய வேலைகள் அதிகமாக இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு நான் போயிட்டுருப்பேன். நன்றி, வணக்கம்.